ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் 64வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே ராமானுஜரை ஒரு மதம் கொண்ட ஆண் யானையோடு ஒப்பிடுகிறார் திருவரங்கத்தமுதனார். போன பாட்டுல பெண் யானையை பின்தொடரும் ஆண் யானை போல நாம ராமானுஜர் திருவடிகளை பின்தொடர வேண்டும்னார். இந்த பாட்டுல ராமானுஜரையே ஒரு மதம் கொண்ட ஆண் யானையோடு ஒப்பிடுகிறார். மத யானைன்னு சொன்னா அதுக்கு ரெண்டு அடையாளங்கள் இருக்குமா. முதல் அடையாளம் என்னன்னா, மூன்று இடங்களிலிருந்து மத நீர் பெருகி வருகுமா. மும்மதத்து இரு செவி ஒரு தனி வேழத்து அறந்தை என்று திருமங்கை ஆழ்வாரும் திருவழுகுற்றிருக்கையில் பாடுகிறார். மூன்று இடங்களிலிருந்து மத நீர், ரெண்டு கண்களிலிருந்தும் பின்பகுதியிலிருந்தும் யானைக்கு மத நீர் என்பது பொங்கி வருமா. அந்த மத நீரின் வாசனை அப்படியே கம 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 என்று கமழும் என்றும் சொல்கிறார்கள். அந்த மத நீர் பெருகி வந்ததுன்னா அது நல்ல மதம் கொண்ட யானைன்னு அர்த்தம். ரெண்டாவது, நல்ல மதம் கொண்ட யானைனா கையில ஒரு உலக்கை, தடி அல்லது கழி அதை ஏந்தி கொண்டு வருமா. ஏன்னா போர் யானை அது. போரிலே எதிரிகளை எல்லாம் தானே வீழ்த்த வல்லவன் என்று காட்டும் விதமாக கம்பீரமாக ஒரு தடியையோ கழியையோ கோலையோ கையில் அப்படி ஏந்தி கொண்டு வருமா. அப்போ ரெண்டு அடையாளம் வேணும். ஒருத்தர் ஆண் யானை மத யானைன்னு சொல்லணும்னா மத நீர் பொங்கி வர வேண்டும். ரெண்டு, கையிலே தண்டத்தை ஏந்தி கொண்டு போருக்கு தயாராக இருக்க வேண்டும். இந்த லட்சணங்கள் ராமானுஜருக்கு பொருந்துமானா பொருந்தும். ராமானுஜரும் ஒரு மத யானை தான் என்கிறார். அதுதான் 64வது பாசுரம். பாசுரத்தை முதல்ல பார்த்துடுவோமா? பண்தரு மாறன் பசுந்தமிழ் ஆனந்தம் பாய் மதமாய் விண்டிட எங்கள் இராமானுச முனி வேழம் மெய்மை கொண்ட நல்வேத கொழுந்தண்டம் ஏந்தி குவலயத்தே மண்டி வந்து ஏன்றது வாதியர்கள் உங்கள் வாழ்வு அற்றதே. பண்தரு மாறன் பசுந்தமிழ் ஆனந்தம் பாய்மதமாய் விண்டிட எங்கள் இராமானுச முனி வேழம் மெய்மை கொண்ட நல்வேத கொழுந்தண்டம் ஏந்தி குவலயத்தே மண்டி வந்து ஏன்றது வாதியர்கள் உங்கள் வாழ்வு அற்றதே. இப்போ ராமானுஜரை ஒரு ஆண் யானையோடு ஒப்பிடுகிறார். யானைன்னு சொன்னா மதநீர் பெருகி வரணுமேனா ராமானுஜருக்கு எது தெரியுமா மதநீர்? நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி பாசுரங்கள் தான். திருவாய்மொழி தமிழ் பாசுரங்கள் மட்டும் கேட்டுட்டார்னா மதநீர் பெருகி வந்த மத யானை போல ஆயிடுவாரா ராமானுஜர். அதைத்தான் முதல்ல குறிப்பிடுகிறார் திருவரங்கத்தமுதனார். பண்தரு மாறன் பசுந்தமிழ் ஆனந்தம். திருவாய்மொழியின் ஆனந்தம் இருக்கே, அதை அனுபவிக்க ஆரம்பிச்சா அந்த ஆனந்தமே மதநீர் போல் ராமானுஜருக்கு பெருகி வரும். பண், பண் என்றால் இசைன்னு அர்த்தம்.
தரு என்றால் தரப்பட்ட, இயற்றப்பட்டன்னு அர்த்தம். பண் தரு என்றால் இசையோடு இயற்றப்பட்டது. எது? நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி இருக்கே, பண் தரு இசையோடு நம்மாழ்வார் இயற்றிய மாறன், நம்மாழ்வாருடைய திருநாமம் மாறன், உலக இயல்புக்கெல்லாம் மாறி பிறந்ததாலே மாறன் என்று அழைக்கப்பட்டார். அந்த மாறனுடைய பசுந்தமிழ், பசுமையான தமிழ், தூய தமிழ், தெளிவான தமிழ், அமுத தமிழ், இனிய தமிழ், அப்படிப்பட்ட தமிழ்ல நம்மாழ்வார் பாடிய திருவாய்மொழி இருக்கே ஆனந்தம். அந்த திருவாய்மொழியை சேவிக்கும் போது ஏற்படக்கூடிய ஆனந்தம். இது ஒவ்வொன்றையும் பிள்ளைலோகம் ஜீயர் அழகா எடுத்து வியாக்கியானம் பண்ணி காட்டுறார். வேதத்தை விட திருவாய்மொழிக்கு ஏற்றம் உண்டு. ஏன்னா பண் தரு, சாம வேதத்துல, வேதங்கள்ல சாமவேதம் என்பது பண், இசையோடு கூடியது. ஆனா அந்த சாமகானம் பண்ணும் போது எவ்வளவு இனிமை இருக்குமோ அதை விட மாறன் பசுந்தமிழ் நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியை சேவிக்கும் போது பார்த்தால் அந்த திருவாய்மொழி பண்ணு இருக்கே, அது ரொம்ப ரொம்ப இனிமையா இருக்குமா. என்ன காரணம்னா ஆச்சாரியர்கள் ரசித்து சொல்றா, சாமகானம் பண்ணும்போது உடனே நமக்கு அர்த்தம் பிடிபடாது. ஆஹா, ஏதோ கானம் இசையோடு வேதம் இசைக்கிறார், அந்த ஸ்வரமே நன்னா இருக்குன்னு ரசிப்போம். ஆனா திருவாய்மொழிக்கு என்ன சிறப்புன்னா, நாம் பேசக்கூடிய தமிழ் மொழியிலேயே அது அமைந்திருப்பதாலே அந்த பாசுரத்தை இசையோடு சேவிக்கும் போது ஒரு பக்கம் அந்த இசையையும் ரசிக்கிறோம், சொல் இன்பத்தையும் ரசிக்கிறோம், பொருள் புரிஞ்சுதுன்னா பொருள் இன்பத்தையும் ரசிக்கிறோம். அதனால பண் தரு, அந்த சாமவேத பண்ணை விட திருவாய்மொழி பண் என்பது சிறப்பாக அமைந்திருக்கிறது. மாறன், அந்த வேதங்கள் இருக்கே, வேதங்களை விட திருவாய்மொழிக்கு ஒரு ஏற்றம் உண்டு. என்ன ஏற்றம்னா, மாறன் நம்மாழ்வாராலே வெளியிடப்பட்டது, இயற்றப்பட்டது திருவாய்மொழி. வேதங்கள் எப்போதும் இருக்கு, ஆனா அந்த வேதங்களை ரிஷிகள் தான் நமக்கு வெளியிட்டார்கள். இப்போ அமெரிக்காவை கொலம்பஸ் கண்டுபிடிச்ச மாதிரி டிஸ்கவரி not invention, அது போல வேதம் எப்போதும் இருக்கு. ஆனா ரிஷிகள்ங்கிறவா டிஸ்கவர் பண்ணி அந்த வேதங்களை நமக்கு கொடுத்தா. ஆனா இந்த திருவாய்மொழியை நமக்கு கொடுத்தவர் யாருன்னா நம்மாழ்வார். மாறன் அவதரிக்கும் போதே உலக இயல்புக்கு மாறி அவதரித்தவர். அவர் அவதரிக்கும் போதே ஞானத்தோடு தான் அவதாரம் பண்ணார். ரிஷிகள்லாம் எப்படின்னா முதல்ல நம்மை போல பிறந்து அதுக்கப்புறம் தபஸ் பண்ணி தங்கள் தவத்தின் மூலமாக ஞானத்தை பெற்றவர்கள் ரிஷிகள். ஆனா ஆழ்வார் அப்படி இல்லை. அவர் தாயின் கர்ப்பத்திலேருந்து அவதாரம் பண்ணும் போதே ஷடவாயு என்ற உலகியல் வாயுவெல்லாம் உதைச்சு தள்ளிட்டு அவர் பிறக்கும் போதே ஞானத்தோடு பிறந்தவர். இப்படிப்பட்ட மகான வேற எங்கும் பார்க்க முடியாதே. அந்த நம்மாழ்வார் வெளியிட்டார்னா திருவாய்மொழிக்கு இன்னும் ஏற்றம். அடுத்து பசுந்தமிழ், அந்த சம்ஸ்கிருத வேதம்ங்கிறது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டம், அதை பல பல அங்கங்களின் துணையோடு தான் அறிய வேண்டும். ஆனா இது பசுந்தமிழ், தெளிவான தமிழ் திருவாய்மொழி, பாசுரங்களின் அர்த்தமும் நன்னா புரியுறது. அப்போ இசையும் நன்னா இருக்கு, அருளி செய்தவரும் நம்மாழ்வார், அர்த்தமும் நன்னா புரியுறதுன்னா பண்தரு மாறன் பசுந்தமிழ் ஆனந்தம். அந்த திருவாய்மொழியை சேவிக்கும் போது நமக்கு எப்பேற்பட்ட ஆனந்தம் ஏற்படும். அந்த ஆனந்தம் தான் ராமானுஜருக்கு மதநீர் மாதிரியாம். அந்த ஆனந்தம் பாய் மதமாய், மதநீர் அப்படியே பாய்வது போல ராமானுஜர் மீது வந்து பாய்கிறதான் திருவாய்மொழி. ஏன்னா இதை ரொம்ப அழகா பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானத்துல விளக்கி காட்டுகிறார்.
பெருமாள் வந்து பெரிய அமுதக்கடல் போல் இருக்கிறார். நம்மாழ்வார் என்ற மேகம் அமுதக்கடலான பெருமாளிடத்தில் இருந்து அந்த அமுதமாகிய நீரை அப்படியே மொண்டெடுத்தாராம். நம்மாழ்வார் என்ற மேகம் மொண்டெடுத்த நம்மாழ்வார் என்ற மேகம் நாதமுனி என்ற மலை மீது இதை அமுதமழையாக பொழிந்தாராம். அதுதான் திருவாய்மொழி. அந்த நாதமுனி என்ற மலை மீது பொழிந்த அந்த அமுத வெள்ளம் அது உய்ய கொண்டார் மணக்கால் நம்பி என்று ரெண்டு அருவிகளாக பிரிந்ததாம். அந்த ரெண்டும் ஆளவந்தார் என்ற காட்டாறாக ஒன்று சேர்ந்தது. ஆளவந்தார் என்ற காட்டாறு 5 கிளைகளாக பிரிந்தது. பெரிய நம்பி, திருமலை நம்பி, திருக்கோட்டியூர் நம்பி, திருமாலை ஆண்டான், ஆழ்வார் திருவரங்க பெருமாள் அரையர். இந்த 5 நதிகளும் ஒன்றாக வந்து ஒரு ஏரியிலே இணைந்தன. அந்த ஏரிதான் ராமானுஜர். அப்போ பாய் மதமாய் ஆனந்தம் பாய் மதமாய் நம்மாழ்வார்ங்கிற மேகம், பெருமாள் என்ற அமுத ஜலம் அதை எடுத்து கொண்டு வந்து பொழிந்ததெல்லாம் நாதமுனி என்ற மலை வாயிலாக, உய்யக்கொண்டார் மணக்கால் நம்பி என்ற அருவி வாயிலாக, ஆளவந்தார் என்ற காட்டாறு வாயிலாக, பெரிய நம்பி, திருமலை நம்பி, திருக்கோட்டியூர் நம்பி, திருமாலை ஆண்டான், ஆழ்வார் திருவரங்க பெருமாள் அரையர் என்ற 5 கிளை நதிகள் வாயிலாக மொத்தமாக ஒன்று சேர்ந்த ஏரி யாருன்னா ராமானுஜர். அப்போ ஆனந்தம் பாய் மதமாய் அந்த ஆனந்தம் மொத்தமாக வந்து பாய்ந்தது எங்கன்னா ராமானுஜரிடத்திலே. பாய்ந்ததோடு மட்டுமில்ல, விண்டிட, விண்டிடனா விரிந்து பிரிந்து செல்வதுன்னு அர்த்தம். ராமானுஜர்கிட்ட வந்து என்னாச்சான், விண்டிட அப்படியே டிஸ்பர்ஸ் ஆச்சான். ஏன்னா அந்த வீராணம் ஏரி இருக்கு பாருங்க, அதுல 74 மடுக்கள் ஏற்படுத்தி நீர்ப்பாசனத்துக்கு தண்ணீரை பிரித்து விடுவார்கள். அது போல ராமானுஜர்கிட்ட வந்த திருவாய்மொழி என்ற அமுதம் இருக்கே, அதை 74 மடுக்கள் போல 74 சிம்மாசனாதிபதிகளை நியமித்து அவர்கள் மூலம் அந்த அர்த்தங்களை எல்லாம் அடுத்தடுத்த சிஷ்ய பரம்பரை அவர்களுக்கு உபதேசம் செய்து வைத்தார் ராமானுஜர். அப்போ ஆனந்தம் பாய்மதமாய் விண்டிட ராமானுஜர்கிட்ட வந்து அப்படி பிரிந்து போறது. அப்ப எங்க ராமானுஜரும் யானை தானே, யானைனா மத நீர் இருக்கணுங்கிற திருவாய்மொழின்னு நம்மாழ்வார் பொழிந்த அந்த அமுத நீர் இருக்கே, அதை கேட்டாலே ராமானுஜர் மயங்கிடுவார். அந்த ராமானுஜருக்கு திருவாய்மொழியின் ஆனந்தம் என்பதுதான் மத நீராக பொங்கி வருகிறது. பண்தரு மாறன் பசுந்தமிழ் ஆனந்தம் பாய் மதமாய் விண்டிட, பாய்ந்து வரும் மத நீர் போல வந்து அப்படி பிரிந்து பல கிளைகளாக செல்கிறது. எங்கள் இராமானுச முனி, எங்க ராமானுஜர் அபிமானத்தோடு சொல்கிறார். ஏன்னா எங்களையும் காப்பாத்தணும்னா பெருமாளால கூட காப்பாற்ற முடியாது, ராமானுஜர் தான் காக்க முடியும். எங்கள் இராமானுச முனி வேழம்னர். வேழம்னா யானைன்னு அர்த்தம், மதம் கொண்ட ஆண் யானை, அதற்குத்தான் வேழம்னு பேரு. முனி வேழம்னர். அது என்ன முனி வேழம்னா என்ன அர்த்தம்னா, முனி என்றால் சிந்திப்பவர், சிந்தனையாளர்னு அர்த்தம். முனி வேழம்னா சிந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய யானையா ராமானுஜர்.
எதை சிந்திப்பார்னா திருவாய்மொழி பாசுரங்களையே சிந்தித்து கொண்டிருப்பாராம். நம்மாழ்வார் திருவாய்மொழியில அவ்வளவு ஈடுபாடு, அதுதானே அவருக்கு மத நீர் போல. அதனால திருவாய்மொழியை சிந்தித்து கொண்டே இருப்பாராம். எந்த அளவு சிந்திப்பார்னா, ஒரு முறை ராமானுசர் தம்முடைய மட்டத்திலே நடந்து கொண்டிருக்கிறார். இந்த மூலைக்கும் அந்த மூலைக்கும் நடக்கிறார், திரும்ப அந்த மூலைக்கும் இந்த மூலைக்கும் நடக்கிறார். இப்படி அப்படி இப்படி அப்படி நடந்து கொண்டே இருந்தாராம். திடீர்னு அந்த பக்கம் நோக்கி நடக்க தொடங்கின ராமானுசர் பாதியில அப்படியே அபவுட்டன் திரும்பி இந்த பக்கமே வந்தாராம். அப்புறம் மறுபடியும் முழுசா நடக்க ஆரம்பிச்சாராம். இதை பார்த்த எம்பார், ராமானுஜருடைய சிஷ்யர் எம்பார், அவர் சொன்னாராம், பிடித்தேன் பாசுரம் அனுசந்தானம் ஆகியிருக்கும்னார். இது பிடித்தேன் பாசுரம் அனுசந்தானமா? ஒண்ணுமே புரியலையே. இங்கேயும் அங்கேயும் நடந்துட்டே இருந்தார். திடீர்னு பாதி தூரம் நடந்துட்டு அப்படியே திரும்பிட்டார். மறுபடியும் முழுசா நடக்க ஆரம்பிச்சார். அதுக்கும் பிடித்தேன் பாசுரத்துக்கும் என்ன சம்பந்தம்னா, திருவாய்மொழியில நம்மாழ்வார் பாடிய பாசுரம் பிடித்தேன் பிறவி கெடுத்தேன் பிணிசாரேன் மடித்தேன்னு பாடியிருக்கார். ராமானுஜர் பாசுரத்தை சேவிக்கும் போது நாம வாய் பாசுரம் சொல்லிட்டு இருக்கோம், மனசு வேற எங்கேயோ போயிட்டு இருக்கோம். ராமானுஜர முனி வேழம் இல்லையா, சிந்திச்சுட்டே இருப்பவர் இல்லையா. இவர் என்ன பண்ணிருக்கார், மடித்தேங்கிற வார்த்தையை வாயால சேவிக்கும் போது, ஓ மடித்தேன்னா அப்படியே மடக்கிறதுன்னு அர்த்தம், அதனால ரூட் அப்படியே மடித்து பாதி தூரத்துல திரும்பிட்டாரா ராமானுஜர். அப்போ திருவாய்மொழி பாசுரங்களை எவ்வளவு ஆழமாக சிந்திக்கிறார் ராமானுஜர்னு நினைச்சு பாருங்க. நடந்து போயிட்டு இருக்கும் போது கூட மடித்தேங்கிற வார்த்தை வந்தா அப்படி பாதியில திரும்பிடுவாராம். அதான் முனி வேழம். அது மட்டும் இல்ல, யானைங்கிறது என்ன பண்ணுமா, தனக்கு வேண்டியவாளுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்குமா. தாயாருக்கு கூட கஜலட்சுமின்னு சேவிக்கிறோம் இல்லையா, எல்லா உலகத்துக்கும் தலைவின்னு யானைகள் தான் பட்டாபிஷேகம் பண்ணி வச்சதுன்னு பாக்குறோம். மன்னர்களுக்கு கூட பட்டத்து யானைன்னு உண்டு. அது போல ராமானுஜர் என்ன பண்ணுவாரா, அடியார்களான நமக்கெல்லாம் மோட்ச சாம்ராஜ்யம் வைகுண்டத்துல பட்டாபிஷேகமே பண்ணி வச்சிருவாராம் அந்த யானை. ஆனால் அதே நேரம் ஒரு ராஜ்யத்துக்கு ஆபத்து, தர்மத்துக்கு ஆபத்துன்னா யானை என்ன பண்ணும்னா, கையிலே தடியை, இரும்பு தடியையோ உலக்கையோ எடுத்துக்கொண்டு போருக்கு தயார் என்று போர்க்களத்துக்கும் போகும் யானை. அது போல வேத நெறிக்கு ஆபத்து என்றால் வேதத்தை எதிர்த்து யாரெல்லாம் வாதம் பண்ற வராளோ அவர்களை எதிர்த்து கையில் தண்டத்தோடு போருக்கும் செல்வார் ராமானுஜர்னார். போர்னா சண்டை போடுவார்னு அர்த்தம் இல்ல, இது வாத போர்னு அர்த்தம். வேதம் சத்தியம் என்பதை அவர்கள் முன்னே வாதாடி நிலைநாட்டுவார்னு அர்த்தம். ஒரு வழக்குரைஞர் எப்படி தன் வழக்கை எடுத்து முன்வைப்பாரோ அது போல வேதத்துக்கு வழக்குரைஞராக யானை கையில் தண்டம் ஏந்தி செல்வது போல போவாராம். இப்ப நாம கேட்டோம், அவருக்கு மத நீர்னா திருவாய்மொழி பாசுரங்கள்னு சொல்லிவிட்டீர்கள். அப்ப ராமானுஜர் போர் புரியணும்னா, அந்த வாத போர் புரியணும்னா அதுக்கு கையில ஒரு இரும்பு தடி வேண்டாமா, எதுன்னு கேட்டோம். அதுக்கு சொன்னார், வேதம் தான் ராமானுஜருக்கு இரும்பு தடி, வேதத்தை கொண்டுதான் அவர்களை வீழ்த்துவார். அப்ப ராமானுஜ முனி என்ற வேழத்துக்கு திருவாய்மொழி பாசுரம் மத நீராக பொங்கி வரதான். தும்பிக்கையில ஒரு தடியை எடுத்துட்டு இருக்கு பாருங்க, அந்த தடியாக தன் நம்பிக்கையிலே, தும்பிக்கையில் அந்த தடி போல நம்பிக்கையிலே வேதம் என்னும் தடியை எடுத்துட்டு இருக்காராம். அதத்தான் மெய்மை கொண்ட நல்வேத கொழுந்தண்டம் ஏந்தி.
தண்டம் என்றால் கழின்னு அர்த்தம். தண்டம் ஏந்தி கையிலே கழியோடு வந்திருக்கிறார். எப்பேற்பட்ட கழினா மெய்மை கொண்ட நல்வேத கொழுந்தண்டம் ஏந்தி, வேதத்தையே ஏந்தின்னு இருக்காராம். எப்பேற்பட்ட வேதம்னா மெய்மை கொண்ட சத்தியத்தன்மை கொண்ட வேதம். வேதம் என்னைக்குமே பொய் சொல்லாது. வேதத்துக்கு யாரையும் ஏமாத்தணுங்கிற நோக்கம் இல்லை. ஏன்னா ஒரு மனிதன் ஒரு நூலை எழுதினால் இன்னொருத்தரை ஏமாத்தணும்னு எழுதலாம், அல்லது அவன் ஏமாத்தணுங்கிற எண்ணம் இல்லாட்டாலும் கூட தன்னை அறியாமல் கூட ஏதாவது அவன் தவறு செய்வதற்கு வாய்ப்புண்டு. ஆனா வேதம் என்பது யாராலும் இயற்றப்படாதது, எப்போதும் இருந்து கொண்டே இருப்பது, மெய்மை கொண்ட சத்தியத்தன்மை கொண்டது. அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் ப்ரிஜுடிஸ் கிடையாது. அது குழம்பி போய் தப்பான கருத்து சொல்லாது, நம்மை குழப்புவதற்காகவும் எதுவும் சொல்லாது. அந்த மெய்மை கொண்ட நல்வேத, வெறும் வேதத்தை எடுத்துக்கலையா, நல்வேதமா எடுத்துட்டாராம். அது எப்படிப்பா நல்வேதம்னா, அழகா இந்த உதாரணம் பாருங்க. தும்பிக்கையில இரும்பு தடி போல வேதத்தை எடுத்துட்டு இருக்காரு இல்லையா ராமானுஜர். மேல மத நீராக எது வழிகிறது? தமிழ் வேதமான திருவாய்மொழி. அந்த மத நீரான தமிழ் வேதம் திருவாய்மொழி இருக்கே, இரும்பு தடியான அந்த வேதத்துல சிந்தி சிந்தி தமிழ் வேதம் கலந்த சம்ஸ்கிருத வேதம், அதான் நல்வேதம். வெறும் வேதம்னு சொன்னா சம்ஸ்கிருத வேதத்தை மட்டும் எடுத்துட்டு இருக்காருன்னு அர்த்தம். நல்வேதம் என்று சொன்னால் ஆழ்வார் பாசுரத்தை தொட்டு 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 சம்ஸ்கிருத வேதத்தை எடுத்துட்டு இருக்காருன்னு அர்த்தம். அப்ப மத நீர் போல் இங்கே ஆழ்வார் பாசுரம் ராமானுஜருங்கிற யானைக்கு பொங்கி வருது. தும்பிக்கையில பார்த்தா சம்ஸ்கிருத வேதம் இரும்பு தடி போல் இருக்கு. இந்த மத நீரானது அந்த இரும்பு தடியிலே சிந்த சிந்த வெறும் இரும்பு தடி நல்ல இரும்பு தடி ஆயிடுத்து, வெறும் வேதம் நல் வேதமாக ஆகிவிட்டது. அப்போ ஆழ்வார் பாசுரத்தோடு கூடிய சம்ஸ்கிருத வேதம் அதை கையில எடுத்துட்டாராம். நல்வேத கொழுந்தண்டம் ஏந்தி, கொழும்னா பெருமை மிக்கன்னு அர்த்தம். கொழுந்தண்டம் ஏந்தி, இது பெருமை மிக்க தண்டம். ஏன்னா யாரோ ஏதோ சண்டை போடுறா அந்த மாதிரி நாம பார்க்க கூடாது இல்லையா? இது வேதத்தை காக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் எடுத்த பெருமை மிக்க தண்டம். அதை கையில் ஏந்தி குவலயத்தே, குவலயம்னா பூமின்னு அர்த்தம். இந்த பூமி எங்கும் மண்டி வந்து ஏன்றது, மண்டினா தள்ளி கொண்டுன்னு அர்த்தம். யாரெல்லாம் எதிர்கட்சின்னு சொல்லிட்டு வேதத்தை எதிர்த்து வாதம் பண்றாளோ மண்டி அவர்களையெல்லாம் நெருக்கி தள்ளி கொண்டு வந்து ஏன்றது. ஏன்றது என்றால் போர் புரிகிறதுன்னு அர்த்தம். வந்து வாத போர் புரிகிறார் ராமானுஜர். பல பேரை கூப்பிட்டு கேள்வி கேட்டார், என்னப்பா எல்லாமே பொய் உலகத்தில் என்று சொல்கிறீர்களே, எதை வைத்து சொல்கிறீர்கள்னு கேட்டார். அவ சொல்லிட்டா, வேதத்துலதான் உலகமே பொய்ன்னு சொல்லியிருக்கு, ஒண்ணு மட்டும்தான் உண்மை, மற்றதெல்லாம் பொய் அப்படின்னு வேதம் தான் சொல்லி இருக்கிறதுன்னு சொன்னார்கள். ராமானுஜர் சொன்னார், வேதம் எங்கேயுமே அப்படி சொல்லலையே, நீங்க என்னடான்னா வேதம் தான் எல்லாம் பொய்ன்னு சொல்லியிருக்குன்னு சொல்றீங்களே, எங்க சொல்லியிருக்குன்னு கேட்டார். அவ சொன்னா, உங்களுக்கு வேதத்தை புரிஞ்சுக்க தெரியல, வேதத்தின் உண்மையான கொள்கை எல்லாம் பொய் தான், அது நேரடியா சொல்லல, அது எங்களுக்கு மட்டும்தான் புரியும்னா. இப்ப ராமானுஜர் ஒரு கேள்வி கேட்டார், சரி உலகத்துல எல்லாம் பொய்ங்கிறீங்களே, அப்போ வேதம் உண்மையா பொய்யான்னு கேட்டார்.
அவ பார்த்தா வேதம் உண்மைதான்னா உன் கொள்கைப்படி அது செட் ஆகாதேப்பா, உன் கொள்கைப்படி ஒரே ஒரு பிரம்மம் மட்டும்தான் உண்மை, பாக்கியெல்லாம் பொய் என்று சொல்கிறாயே, பிரம்மத்தை தவிர பாக்கியெல்லாம் பொய்ன்னா அப்ப வேதமும் பொய்யாத்தானே இருக்கணும்னார். அவன் பார்த்தான், ஆமாமா கரெக்டு தான், எங்க கொள்கைப்படி ஒண்ணு மட்டும்தான் உண்மை, பாக்கியெல்லாம் பொய், அதனால வேதமும் பொய்ன்னா. ராமானுஜர் சொன்னார், அப்படி வாப்பா வழிக்கு, நீ வேதமே பொய்ன்னு சொல்லிட்டா அப்புறம் எப்படி அந்த வேதத்தை பின்பற்றுவாய்? ஆரம்பத்துல என்ன சொல்ற, வேதம் தான் எல்லாம் பொய்யுங்கிற, கடைசியில அந்த வேதமே பொய்யுங்கிற, வேதமே பொய்னா பொய்யான வேதம் சொல்லக்கூடிய பொய்யை எப்படி நீ நம்ப முடியும்? அல்லது அது சொல்லக்கூடிய விஷயத்தை நீ எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அடுத்து வேதத்தையே நீ பொய் என்று சொல்லிவிட்டால் நீ நாத்திகனாகத்தானே ஆவாய். வேதத்தை உண்மைன்னு ஏத்துண்டாதானே நீ ஆத்திகன். அப்ப வேதம் உண்மையா பொய்யான்னு சொல்லுன்னார். இவருக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. அதான் மண்டி வந்து ஏன்றது, நெருக்கி கொண்டு வந்து அப்படி போரிடுவது போல வந்தார். வாதியர்கள், இப்ப திருவரங்கத்தமுதனார் கூப்பிடுறார், வாதியர்கள், ஏ வாதம் பண்ணுபவர்களே, உங்கள் வாழ்வு அற்றதே. இந்த இடத்துல வாழ்வுனா கொண்டாட்டம்னு அர்த்தம். சில பேர் ரொம்ப கொண்டாடினா நல்ல வாழ்வு தாங்கிறோம் இல்லையா? உங்கள் வாழ்வு இவ்வளவு நாள் கொண்டாட்டம் போட்டேளே, தப்பு தப்பா வேதத்துக்கு அர்த்தம் சொல்லி மக்களை எல்லாம் குழப்பி அதை வச்சு கொண்டாட்டம் போட்டேளே, உங்கள் வாழ்வு அற்றதே, உங்கள் கொண்டாட்டம் எல்லாம் அற்றதுன்னா முடிஞ்சு போச்சு, அற்று தீர்ந்து போச்சு. ராமானுஜர் வந்து ஒரே கேள்வி கேட்டார், வேதம் உண்மையா பொய்யான்னார். இந்த ஒரு கேள்விக்கு உன்னால பதில் சொல்ல முடியல, மொத்தமாக வாதம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆக ஒரு யானை எப்படி போரில் எதிரிகளை வீழ்த்துமோ, ராமானுசர் வாத போரில் வாதியர்களை எல்லாம் வீழ்த்தி விட்டார். ஆக மொத்தம் மத நீர் பெருகி வரணுமா, இசையோடு கூடிய நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி பாசுர ஆனந்தம் இருக்கே, அது அப்படியே மத நீராக ராமானுஜர் திருமேனியில் இருந்து பொங்கி வருகிறது. இவர் முனி வேழம், திருவாய்மொழியையே சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய யானை. யானை வேண்டியவாளுக்கு பட்டாபிஷேகம் பண்ணும், எதிர்த்து வரானா தர்மத்தை காப்பதற்காக தண்டமேந்தி போரும் புரியும். நம்ம ராமானுச வேழமும் கூட கையிலே நல் வேதம், தமிழ் வேதத்தோடு கூடிய சம்ஸ்கிருத வேதம் என்ற அந்த தண்டத்தை கையில் ஏந்தி கொண்டு, சிறப்பான கொழுந்தண்டத்தை ஏந்தி கொண்டு அந்த வேதத்தின் சத்தியத்துவத்தை நிலைநாட்ட, அதனால வாதம் பண்ண வந்தவர்களே, உங்கள் அத்தனை பேருடைய வாதமும் நின்று போனது, கொண்டாட்டம் எல்லாம் முடிந்து போனது என்கிறார். பண்தரு மாறன் பசுந்தமிழ் ஆனந்தம் பாய்மதமாய் விண்டிட எங்கள் இராமானுச முனி வேழம் மெய்மை கொண்ட நல்வேத கொழுந்தண்டமேந்தி குவலயத்தே மண்டி வந்தேன்றது வாதியர்கள் உங்கள் வாழ்வு அற்றதே என்பது பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Having the bliss of the musical Tamil of Maran as the rust juice, the seer elephant Ramanuja carries the true Vedas as staff and comes to attack wrong philosophies. O debaters, your celebrations are gone என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம், ராமானுஜருடைய அவதாரத்தாலே ஐம்பெரும் மாற்றங்கள் ஏற்பட்டன என்று குறிப்பிடுகிறார் திருவரங்கத்தமுதனார். ஐம்பெரும் மாற்றங்கள் என்ன? அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
பந்தரு மாறன் பசுந்தமிழ் ஆனந்தம் பாய் மதமாய் விண்டிட எங்கள் ராமானுச முனிவேழம் பண்தரு மாறன் பசுந்தமிழ் ஆனந்தம் பாய் மதமாய் விண்டிட எங்கள் ராமானுச முனிவேழம் மெய்மை கொண்ட நல்வேத கொழுந்தண்டம் ஏந்தி குவலயத்தே மண்டி வந்தேன்றது வாதியர்காள் உங்கள் வாழ்வற்றதே. மெய்மை கொண்ட நல்வேத கொழுந்தண்டம் ஏந்தி குவலயத்தே மண்டி வந்தேன்றது வாதியர்காள் உங்கள் வாழ்வற்றதே.